எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நமக்கு தெரிஞ்ச அண்ணாவோட வண்டியே பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால் அந்த பஞ்சர் ஓட்ட பஞ்ச் மொபைல் பஞ்சருக்கு ஃபோன் போட்டோம். அவர் உடனே வந்துட்டார். அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு வேகமாக வேலை செய்கிறாருன்னு பார்ப்போம். வந்தாருங்க, கடற்கன்னு வீல வண்டி ஸ்டாண்டில் போட்டார். ஃப்ரண்ட் வீல் தான் பஞ்சரு. ஃப்ரண்ட் வீலை கழட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வீலை கட்டல, டிப் மட்டும் கட்டுறாரு. எல்லா பொருளும் கையிலேயே இருக்குது. இன்னும் டீப்பை வெளியே எடுத்தார். அவரே கையில் தண்ணி வச்சுருக்காரு. அந்த தண்ணியை இன்னொரு கேனில் ஊற்றினாரு. இப்போ செக் பண்ண போகிறாரு. பாட்டு வேறு வருதா? பஞ்சர் எங்கே நானும் கண்டுபிடிச்சிட்டாரு. தே தேன்னு தேய்ச்சி ஓட்ட போகிறாரு. இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்தி.